பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மிகப்பெரிய கலையபரமே வெடிச்சிருக்கு. இதுல பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு. நிறைய விஷயங்கள் எடிட்டிங்ல கட் பண்ணி எடுக்கப்பட்டிருக்கு. இவனுங்க பேசின வார்த்தைகள் மியூட் போடப்பட்டிருக்கு. என்னென்ன விஷயங்களை இந்த பிக் பாஸ் மக்கள்கிட்ட இருந்து மறைக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவுடைய இறுதியில நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்க வேண்டியிருக்கு. இந்த கமருதீன் மற்றும் திவாகர் ரெண்டு பேருக்கும் பிக் பாஸ் வீட்டுல நேற்று சாயங்காலமே மிகப்பெரிய அளவுல பிரச்சனை வெடிச்சிருச்சு. இவன் பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கின்னு திவாகரை கேமரா முன்னாடி ஒரு 100 தடவையாவது ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பான் இந்த கமருதீன். அதற்கு எதிர்வினை ஆற்றபடி இந்த திவாகர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, டேய் நான் பொம்பளை பொறுக்கி இல்லடா, ஒரு நேஷனல் மீடியாக்கு முன்னாடி தான் லவ் பண்ண பொண்ணு யாரு அப்படின்னு பேசின சொல்லி அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்த நீ தாண்டா பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லியிருப்பாரு திவாகர். ஒரு படி மேல போய் நீ கடந்து வந்த பாதை எப்படி, உன்னோட வளர்ப்பு சரியில்லை, அதனாலதான் நீ இப்படி இருக்க அப்படின்னு பெர்சனலா அட்டாக் பண்ணியிருப்பாரு. அதுக்கு கமருதீன், நீயா எனக்கு சோறு போட்டு வளர்த்த, நீயா எனக்கு இந்த பிக் பாஸ் வாய்ப்பை வாங்கி கொடுத்த அப்படின்னு அவரும் பேசியிருப்பாரு. இந்த சண்டை மிகப்பெரிய அளவுல வெடிச்சுது. இவனுங்க ரெண்டு பேருக்கு நடுவுல மோதல் வெடிக்க இருந்தது. எல்லாரும் தடுத்து விட்டு அனுப்பிட்டாங்க. இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவுல எஸ்கலேட் ஆனது எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா மிட் நைட்ல தான். மிட் நைட்ல பார்வதியும் திவாகரும் உட்காந்துட்டு இருக்காங்க. பார்வதி வந்து நமக்கு நாமினேஷன் பாஸ் கிடைக்கலையே அப்படிங்கிற வருத்தத்துல இருந்துச்சு. அப்ப இந்த கானா வினோத் மற்றும் கமருதீன் ரெண்டு பேரும் பக்கத்துல உட்காந்துருக்கானுங்க. அப்ப திவாகர் கிட்ட மறுபடியும் பிரச்சனையே ஆரம்பிச்சுட்டானுங்க. இப்ப பிரச்சனை எப்படி தொடங்குது அப்படின்னா கமருதீன் கிட்ட இருந்து தான் தொடங்குது. நீ ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி கமருதீன் பேச ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் சண்டை வந்து கான்வர்சேஷன் முத்தி பிரச்சனை ஆகுது. அதுக்கப்புறம் கானா வினோத் என்ன சொல்றாருன்னா, சேலை கட்டின ஒரு மரத்தை கூட இவன் விடமாட்டான் அப்படின்னு சொல்றாரு. அதை இவன் எப்படி எடுத்துக்கிட்டான் அப்படின்னா, சுபிக்ஷாவை தானே சேலை கட்டி கூட்டிட்டு வந்தாங்க, அப்ப சுபிக்ஷாவுடைய கேரக்டரை இவனுங்க அசாசினேட் பண்றானுங்களா அப்படின்னு சொல்லி தர்பூசணி திவாகர் பேச ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா சுபிக்ஷா டாஸ்க்ல எப்படியாவது ஜெயிக்கணும்ன்றதுக்காக சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு அந்த பொண்ணை வந்து பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதே அப்படின்னு கூட்டிட்டு வந்து பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை அதுக்கு வெக்க விட்டு போகலன்னு கொண்டு வந்து திவாகருக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க. திவாகர் ஆஹா அப்படின்னு பார்த்தவன், ஏன்னா சுபிக்ஷா மேல அவன் ஏற்கனவே ஒரு இன்ட்ரெஸ்ட்ல தான் இருக்கான். சுபிக்ஷா இவனுக்கு எதிராக நடந்து போறப்பெல்லாம் சுபிக்ஷா அப்படிமா. அது மட்டும் இல்லாமல் நாம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குறது, பக்கத்தூர் பொண்ணு தானே கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்றது. ஏண்டா அந்த பொண்ணு வயசு என்ன, உன் சைஸ் என்ன அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே அவனை காரி துப்பி இருந்தோம் அந்த விஷயத்துல. இப்ப சுபிக்ஷா வந்து திவாகருக்கு இப்படி ஒரு பலவீனம் இருக்கு, நம்ம இதுக்கப்புறம் நான் உங்களை இனிமே அண்ணேன்னு கூப்பிட மாட்டேன், வாங்க போங்கன்னு கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா வந்து திவாகர்கிட்ட சொன்னது. இதெல்லாம் கண்டென்ட்டுக்காக தான். ஆனா இதை அவன் சீரியஸா எடுத்துக்கிட்டு எப்படி பார்வதியுடைய தோல்ல சாஞ்சுக்கிட்டு தங்கம் செல்லம் அப்படிங்கிறானோ, நாளைக்கு இதை சுபிக்ஷா கிட்டே அவன் பண்ணுவான் அப்படிங்கறதான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. அவங்க பொம்பளை பொறுக்கி ஒரு மரத்துக்கு சேலை கட்டினா கூட இந்த திவாகர்ன்றவன் விட மாட்டான் அப்படின்னு சொல்றது 100க்கு 100 உண்மை. இப்ப என்னப்பா நீ கமருதீனுக்கும் கானா வினோத்துக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுறியா? அவங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்றியா? அவங்க மேல 100% தப்பு இருக்கு. நான் இப்பயும் சொல்றேன், இந்த கமருதீன் அப்படின்றவன் இந்த திவாகரை பற்றி பேசுவதற்கு எந்த விதத்திலையும் தகுதி வாய்ந்தவன் கிடையாது. அவனும் பலூனக்கா அப்படின்னு சொல்லி பழகினான். அதுக்கப்புறம் பார்வதி கிட்ட டபுள் மீனிங் வசனங்களை பேசினா, பலூனக்காக்காக தான் நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தேன் அப்படின்னா, ஆக மொத்தத்துல இவனும் பொம்பளைங்க விஷயத்துல அப்படிதான் இருக்கான், இவனும் பொம்பளைங்க விஷயத்துல அப்படிதான் இருக்கான். ரெண்டு பேருமே ஒருத்தனுக்கு ஒருத்தன் சலைச்சவன் இல்ல. ஆனா இந்த கமருதீன் அப்படின்றவன் தொடர்ந்து பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபட்டு வர்றான். கையை வச்சு தள்ளுறது, கையை இப்படி ஓங்கிட்டாங்க. திவாகரை ஒரே அடிதான் அடிச்சிருந்தா சோலி முடிஞ்சுச்சு. கையை ஓங்கினவன் அப்படியே பின்னாடி எடுத்துட்டான். அப்ப அந்த அளவுக்கு பிசிக்கல் வயலன்ஸ்ல இந்த கமருதீன் அப்படின்றவன் ஈடுபட்டிருக்கான். இதுக்கு இந்த விஜய் சேதுபதி அவர்கள் இவனுக்கு எல்லோ கார்டாவது கொடுப்பாரா அப்படிங்கிற கேள்வி மக்களுக்கு மத்தியில எழுந்திருக்கு. ஏன்னா இந்த கமருதீன் அப்படின்றவன் பிக் பாஸ் தொடங்கின காலகட்டத்தில இருந்தே லூசு, மெண்டலு, பைத்தியம், இவனெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாரு விட்டா? அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷாவை பத்தி நீ இருந்து வந்த இடம் அந்த மாதிரி, மீனவ பெண்ணுன்றதுனால நீ இருந்து வந்த இடம் அந்த மாதிரின்லாம் கேவலமா பேசினான். அதுக்கப்புறம் ரம்யாவை என் கூட சண்டை போடுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டான். அந்த பொண்ணு வந்து வெளியில ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிட்டு வந்த பொண்ணு. அப்போ இதே மாதிரி வந்து பிறப்பின் அடிப்படையில இது மாதிரி மற்றவர்களை ரொம்ப தரம் தாழ்ந்து பேசக்கூடிய வேலைகளை அவன் செஞ்சுக்கிட்டே இருந்தான். பேசுற வரைக்கும் சரி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பொறுத்து போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல துஷாரை வந்து புடிச்சு தள்ளி விட்டான். அது நேத்து நடந்துச்சு, காலையில அவன் பண்ண சம்பவம். அடுத்து ஈவினிங் வந்து பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லி திவாகர்கிட்ட பாஞ்சான். நைட்டு திவாகரை அடிக்கவே போயிட்டான். இதுக்கு அடுத்த கட்டமாக இது திவாகருக்கும் இவனுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக கை நீட்டி திவாகரை அடிப்பான். இதை விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வாரம் அட்ரஸ் பண்ணாம விட்டா அடுத்த வாரம் கண்டிப்பாக திவாகர் மீது இவன் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்ப கண்டிப்பாக இவனுக்கு ஒரு எல்லோ கார்டை கொடுத்து, இதை உடனே நிறைய பேர் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிடணுங்க, அவ்வளவுதாங்க. நம்ம ரெட் கார்டு கொடுத்து அனுப்பி அதுக்கப்புறம் அவனுக்கு we support Kamaruddin, justice for Kamaruddin அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஒரு கூட்டம் கிளம்பும். இது கமருதீன் என்ன பொய்யா சொல்லிட்டான், அவன் உண்மையை தானே சொன்னான். திவாகர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து அத்துமீறி தானே நடந்துக்கிறான், அவன் ஒரு பொம்பளை சோக்கு தானே. டேய், அவன் ஒரு பொம்பளை சோக்கு தான், அது நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதை யார் சொல்லணும்? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க பெண்கள் சொல்லணும். மாறாக அவன் கூட தர்பூசணியை வச்சுட்டு நிக்கிறான், அவன் கூட போய் தர்பூசணிய இந்த பக்கம் ஒரு முனைய மாமி வச்சுக்குமா, ஒரு முனைய நான் வச்சுக்குவேனா, அப்படியே உறிஞ்சு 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 எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தர்பூசணியோட ஒரு பாதியை இவன் புடிச்சுக்கிறான், இன்னொரு பாதியில பெண்கள் புடிச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்கடா. இவனுக்கு எதிராக பேச வேண்டிய பெண்களே இவன் கூட சேர்ந்து கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அதிகபட்சமான காயின்ஸ் வேணும்னு சொல்லி சுபிக்ஷா இவன் முன்னாடி போய் நின்னுட்டு சேலை கட்டிட்டு நின்னுட்டு இதுக்கப்புறம் நான் உங்களை வாங்க போங்கன்னு கூப்பிடுறேன், அண்ணன்னு கூப்பிட மாட்டேன்னு சொல்றப்ப நீங்க என்னடா பண்ண முடியும்? நீங்க அதை சுட்டி காட்டி என்ன பயன்? மக்கள்கிட்ட நீ ரெஜிஸ்டர் பண்ணி என்ன பயன்? இப்போ திவாகருக்கு ரெட் கார்டு வாங்கி கொடுக்கலாம். அவன் மேலேயும் நிறைய தவறுகள் இருக்கு. பெண்களை மோப்பம் பிடிக்கிறது, கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கறது, அண்ணன்னு சொன்ன பொண்ணுகிட்ட வந்து அத்துமீறுறது, கண்ணாடி வழியாக முத்தம் கொடுத்தது அப்படின்னு ஏகப்பட்ட பொம்பளை கேஸ் இந்த திவாகர்ன்றவன் மேல இருக்கு. ஆனா அதை வந்து பெண்கள் போய் முறையாக உரிமை குரல் எடுத்து எங்ககிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனுக்கும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும். அதே மாதிரி பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபட முயன்றான் என்று கமருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும். ரெட் கார்டு நீ கொடுக்குறனா ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவ்வளவு பெரிய கலையபரம் நடந்து முடிந்திருக்கு. பிக் பாஸ் நிறைய விஷயங்களை மக்களுக்கு காட்டுறத மறைச்சிருக்காங்க. குறிப்பாக நிறைய வார்த்தைகள் பீப் போடப்பட்டிருக்கு. இந்த திவாகர்ன்றவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த கமருதீன் அப்படின்றவன் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, எனக்கு மிகப்பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு, என்னோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியாம இவன் விளையாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றான். என்னடா உன் பேக்ரவுண்டு? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இவன் ஒரு பேட்டி கொடுக்குறான். அதுல ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித் அப்படிங்கிற நபருக்கு ஆதரவாக பேசுறான். அந்த பையன் நம்ம சாதிக்கார பையன் தானே, அவன் தரப்புலயும் ஒரு நியாயம் இருக்கும், அது என்னன்னு விசாரிக்கணும் அப்படின்னு இவன் பேசுறான். இப்ப புரியுதா இவனோட பேக்ரவுண்ட் என்னன்னு? அப்போ தனக்கு இருக்கக்கூடிய கேஸ்ட் பேக்ரவுண்ட அந்த இடத்துல சொல்லி கமருதீனை மிரட்டுறான். டேய் இதே கமருதீனு உங்ககிட்ட சொல்லாமாடா, ஏய் டேய் திவாகரே என்கிட்ட வம்புழுக்கிறியா நீனு, எனக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய மதமே இருக்கு, இஸ்லாம்ன்ற ரிலீஜியன் இருக்கு, நான் நினைச்சா உன்னை என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்னு கமருதீன் பேசினான்னா அது சரியா இருக்குமா? டேய் நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க, உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைனா நீ அவனை அடி அவன் ஒன்னு அடிக்கட்டும், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளில போங்கடா. நம்ம பிக் பாஸ் ரசிகர்கள்ட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை இந்த வீடியோவை பகிருங்க. அது மட்டுமல்லாமல் திவாகர், கமருதீன் இந்த ரெண்டு பேருமே பிக் பாஸ் வீட்டை விட்டு ரெட் கார்டு வாங்கி கொண்டு வெளியில போக வேண்டிய நபர்கள் தான் அப்படிங்கிறது விஜய் சேதுபதி அவர்களுக்கு தெரியட்டும். நீங்க கமருதீன் மற்றும் திவாகர் இந்த ரெண்டு பேர் தரப்புல யார் மேல தப்பு, இல்ல ரெண்டு பேர் மேலையும் தப்பா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. See you in the next video. Bye bye.